எப்பொழுது பெண்களும் இளைஞர்களும் வீதிக்கு வருகின்றார்களோ அரசியலிலே புரட்சி ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது என்கின்ற அர்த்தம். உலக அரசியல் வரலாற்றில் எப்பொழுது ஒரு சாதாரண மனிதன்
அண்ணா, நம்ம சகோதரர்கள் கொஞ்சம் கவனிக்கணும்.
முன்னாடி அப்புறம் ஆள் எடுக்க போதும்.
தாய்மார்களும் பெண்களும் ரொம்ப நாளா வெயிட் பண்ணி, ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு வழி விடுங்க.
தலைவர் வண்டி அந்த இடத்துல நிறுத்துங்க.
கொஞ்சம் முன்னாடி வரணுமா அக்கா? பூ போட வேண்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி போங்க அக்கா. அக்கா அப்படியே கொஞ்சம் பின்னாடி போங்க.
தலைவர் வண்டி அந்த இடத்துல நிறுத்துங்க அப்படியே.
வண்டி இந்த நாலு ரோடு கொண்டு போங்க. லைட் வெளிச்சம் வேணும், போங்க.
சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் கூட முதல்ல நன்றிகளை சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் கூட முதல்ல நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். காரணம், எப்பொழுது பெண்களும் இளைஞர்களும் வீதிக்கு வருகின்றார்களோ அரசியலிலே புரட்சி ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது என்கின்ற அர்த்தம். உலக அரசியல் வரலாற்றில் எப்பொழுது ஒரு சாதாரண மனிதன் அரசியலால் எந்தவித பிரயோஜனமும் மக்களுக்கு இருக்க போவதில்லை என்று நினைக்கக்கூடிய ஒரு மனிதன் அரசியல் என்றால் எங்களுக்கு அதில் எந்த ஈடுபாடும் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் வீதிக்கு வந்து இது போன்ற நிகழ்வுகளை 2 மணி நேரம் காத்திருந்து பார்க்கின்றார்களோ அன்னைக்கு ஜனநாயகத்தின் மீது உண்மையான நம்பிக்கை வரும் என்று சொன்னார்கள். இன்னைக்கு எனக்கு நம்பிக்கை வந்திருக்கு. பெரும் எழுச்சியோடு படித்தவர்கள் எல்லா மக்களும் வந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகள், குழந்தை செல்வங்கள் எல்லோரும் இங்கே வந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் கோயம்புத்தூர்ல ஒரு புரட்சி செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் எல்லோருமே புரட்சியாளர்கள். அந்த புரட்சி நாங்க ஐயா அரசியலை இத்தனை காலமாக அரசியல்வாதிகள் ஏதோ ஆட்சி பண்ணுவாங்க, நமக்கு அவங்களுக்கு எந்த சம்பந்தம் இருக்காது. அதை வேடிக்கை பார்ப்பவர்களாக 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சென்று யாரும் நம்மை தவறாக எதுவும் சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக ஒரு ஓட்டை போட்டு ஒடியாந்துரும். ஆனா இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நம்ம தைரியமாக நின்று கொண்டிருக்கின்றோம். தமிழகத்தினுடைய அரசியலை சுத்தப்படுத்துவது கோவை மாநகரத்தில் கோயம்புத்தூரிலிருந்து ஏப்ரல் 19ஆம் தேதி நாம் ஆரம்பிக்கப் போகின்றோம். அது 2026 ஆட்சி மாற்றத்தில் சென்றது முடியும் என்பதில் உறுதியாக நின்று கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமில்லை அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே,